குழந்தைகளே, குடியரசு திருநாளான இன்று உங்களுக்காக ஒரு பாடல். கொடியேந்தும் வீரர் பலர் கோஷமிட்டு சென்றிடுவார். இடி போன்ற குண்டோசை எதிரொலிக்கும் கோட்டையிலே. அடிமை வாழ்வு வாழ்ந்த காலம் அந்நியரோடொழிந்ததுவே. அடிமை வாழ்வு வாழ்ந்த காலம் அந்நியரோடு ஒழிந்ததுவே. குடியாளும் அரசு இன்றாம் குதூகல நன்னாளாம். குடியாளும் அரசு இன்றாம் குதூகல நன்னாளாம். கல்லாமை போக்கிட நாம் கல்வியை பரப்பிடுவோம். இல்லாமை நீங்கிடவே ஈகையை வளர்த்திடுவோம். சத்தியம் அகிம்சையுடன் சகோதர தத்துவம் கொண்டாடுவோம். இத்தலத்தில் மாண்பு கொண்டு இன்பமாக வாழ்ந்திடுவோம். எங்க நீங்களும் பாடி பாருங்க. நன்றி.